வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
தண்டையார்பேட்டையில் எல்ஐசியின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா மற்றும் மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி. அரசின் காப்பீட்டு நிறுவனமான எல்ஐசி தொடங்கப்பட்டு அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவினை முன்னிட்டு இன்று ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சென்னை தண்டையார்பேட்டையில் செயல்படும் திருவொற்றியூர் எல்ஐசி அலுவலகத்தில் முதுநிலை கிளை மேலாளர் டி சம்பத்குமார் தலைமையில் உதவி கிளை மேலாளர் சாம் மேத்யூ முன்னிலையில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியினை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி குத்து விளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தார். மேலும் எல்ஐசியின் வாடிக்கையாளர் மற்றும் முகவர்கள் ஒன்றிணைந்து குத்து விளக்கினை ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து சிறப்பாக பணிபுரிந்த முகவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முகவர்கள் சார்பில் காவேரி மருத்துவமனை, டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் கிளைவ் டென்டல் மருத்துவமனை ஆகியோர் ஒருங்கிணைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மருத்துவ முகாமினையும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி தொடங்கி வைத்தார். மருத்துவ முகாமில் உயரம், எடை, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் மற்றும் நுரையீரல் செயல்பாடு சோதனைகளுடன் பல் மருத்துவம், கண் பரிசோதனை, இசிஜி உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் பொதுமக்கள் மற்றும் பாலிசிதாரர்களுக்கு செய்யப்பட்டது. தொடர்ந்து இரத்த தான முகாமும் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இதில் திமுக பகுதிச் செயலாளர் லட்சுமணன், கோதண்டன் உள்ளிட்டவர்களுடன் எல்ஐசி அலுவலர்கள், பணியாளர்கள், முகவர்கள், பொதுமக்கள், பாலிசிதாரர்களுடன் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். எல்ஐசியின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு வாரம் தொடர்ந்து எல்ஐசி வார விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, எல்ஐசி மூலம் பொதுமக்களுக்காக சிஎஸ்ஆர் நிதி மூலம் செய்யப்படும் நல உதவிகள் வடசென்னை பொதுமக்கள் பயன்படக்கூடிய அளவில் வடசென்னை பகுதிக்கு செய்வதற்கு ஆவண செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்தார். முன்னதாக கிளையின் முதுநிலை மேலாளர் டி சம்பத்குமார் பேசியபோது நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமியின் சிறப்புகளை எடுத்துரைத்தார். தொடர்ந்து எல்ஐசி மூலம் ஒரே நாளில் கின்னஸ் சாதனையாக ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட பாலிசிகள் தொடங்கப்பட்டதை குறிப்பிட்டார். தொடர்ந்து எல்ஐசியின் சிஎஸ்ஆர் நிதி மூலம் செய்யப்படும் நல உதவி திட்டங்களை எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது எல்ஐசி அலுவலக கட்டிடத்தின் மேல் செயல்படும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையினை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி பார்வையிட்டார்.
எல்ஐசியின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா ஒரு வாரம் விழா மற்றும் கொண்டாட்டமாக ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த விதத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருக்கும் நமது மேலாளர் திரு சம்பத் அவர்களுக்கும் இங்கு இருக்கும் அனைத்து எல்ஐசியின் ஊழியர்கள், ஏஜென்ட்டுகள் அனைவருக்கும் மற்றும் எங்கள் கழகத்தில் இருந்து வருகை புரிந்திருக்கும் பகுதி செயலாளர் லட்சுமணன் அவர்களுக்கும் எங்கள் கழகத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும், அதே போல் ஊடகத்துறையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் எனது நண்பர் முருகன் அவர்களுக்கும் மற்ற ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். ஏற்கனவே வந்து சம்பத் சார் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எந்த அளவுக்கு சிறப்பாக எல்ஐசி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக ஒரு அரசு நிர்வாகம் எந்த அளவுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, பொதுவாக அரசு நிர்வாகம்னா அந்த அளவுக்கு சரியா இருக்குன்றது. ஆனால் அதையெல்லாம் வீழ்த்தும் விதத்தில் எல்ஐசி என்பது தொடர்ந்து ஒரு அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக வீரர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் உங்களை போன்ற ஊழியர்களும். குறிப்பாக நமக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு அந்த காலகட்டத்தில் இந்த தனியார் மயம் அப்படின்றதை எதிர்த்து அந்த பொதுத்துறைகள் அப்படின்ற விதத்துல பல பொதுத்துறைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்த பொழுது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது இது போன்ற ஒரு நிறுவனம் வந்து ஒரு அரசு நிறுவனம் இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்றால் சுமார் பதினாலு புள்ளி நாலு லட்சம் ஏஜென்ட்டுகள் வைத்திருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு இது அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்குது அப்படின்னா, இது வந்து எல்லா ஏஜென்ட்டுக்கும் ஒரே மாதிரி சம்பாதிக்க மாட்டாங்க. இது கூட ஒரு சம்பத் சார் கிட்ட பேசி சொல்லியிருக்கேன். பரத் பாரேக் அப்படின்றவர் வந்து பார்த்தா ஒரு வருஷத்துக்கு நாலு கோடி ரூபாய் சம்பாதிக்கும் அளவிற்கு ஏஜென்டாக இருக்கிறார் என்றால் அந்த அளவுக்கு ஒரு ஊக்கத்தை இங்கே எல்ஐசி மூலம் இங்கே இருக்கும் ஏஜென்ட்டுகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால வாழ்வாதாரமே வந்து இந்த எல்ஐசி ஏஜென்டா இருந்து பெறுவதற்காக லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிறார்கள் அப்படின்றது போக, இது பொதுமக்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது முப்பது கோடி பாலிசி வந்து பாலிசி ஹோல்டர்ஸ் இருக்காங்க. அதுல வந்து இருபத்தி ஐந்து கோடி மக்கள் பயன்பெறுகிறார்கள். அவர் கேட்டாரு, நீங்க எல்ஐசி ஏஜென்ட் பாலிசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிந்து சென்னையில தமிழ்நாட்டுல வந்து பாலிசி இல்லாத ஆள் இருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஏஜென்ட்கள் வந்து நம் பின்னால் வந்து அனைவருக்கும் அந்த பாலிசி கொடுக்கணும் அப்படின்னு பல பேர் வந்து ஒரு சில சமயம் சொல்லுவாங்க, எனக்கு உயிர் எடுக்கிறாங்கப்பா எல்ஐசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து பேசுவாங்க. ஆனா பல பேருக்கு என்ன தெரியல அப்படின்னா, இப்ப புரிஞ்சது அப்படின்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து நம்ம வந்து வாழ்க்கை அப்படின்றது நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாம் சென்று கொண்டிருக்கோம். அந்த கொரோனா வந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு நாற்பது வயசு முப்பது வயது இந்த மாதிரி வயதுலெல்லாம் வந்து இறந்து போறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போதுதான் வாழ்க்கை அப்படின்றது வந்து நிரந்தரமற்ற ஒரு தன்மை உடையது அப்படின்றது ஒரு புரிதல் வந்ததுக்கு அப்புறமா அந்த எல்ஐசி உடைய முக்கியத்துவம் அப்படின்றது அப்பதான் தெரியுது. ஏன்னா ஒரு ஒருவர் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கும் ஒரு தலைவர் அவர் தான் வந்து சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. அவர் திடீர்னு வந்து கொரோனாவோ ஏதோ ஒரு ஆக்சிடென்டோ இறந்துட்டாருன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு அண்ணன் தம்பி உதவுவார்களா தெரியாது, ஆனால் எல்ஐசி கண்டிப்பாக உதவும் அப்படின்றது வந்து அது ஒரு முக்கியமான ஒரு செய்தி அப்படின்றது வந்து பல பேருக்கு அது புரிஞ்சதில்லை. ஆனால் கொரோனா வந்ததுக்கு அப்புறமா அந்த புரிதல் ஓரளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது எதுக்கு இந்த தண்டத்துக்கு வருஷத்துக்கு வந்து ஒரு பத்தாயிரமோ ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ எதுக்காக இது தண்டத்துக்கு கட்டணும் அப்படின்றது. உங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து மாசத்துக்கு நீங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லாட்டி ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்க வந்து பாலிசி பே பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, பே பண்ணி ஒரு ரெண்டாவது பாலிசில இருந்தே வந்து ஏதாவது ஒரு யாருமே வந்து நம்ம இறந்து போனோம்னு யாரும் நினைக்கிறது கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு விபரீத காரணத்தினால் ஒரு மறையும் பொழுது அந்த குடும்பத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் அளவிற்கு எல்ஐசி அப்படின்றது அதுல இருக்கிற நன்மைகள் அப்படின்றது வந்து பலருக்கு அது வந்து புரியாம இருந்தது. இன்று அது பெருமளவுக்கு புரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த கிளையில வந்து இன்னைக்கு கூட பார்த்துட்டு இருந்தாங்க, நான் ஒன்பதாயிரம் அப்படின்னு டார்கெட் போட்டு வச்சிருக்காங்க. ஒன்பதாயிரம் பாலிசி பணம் வந்து அதிகப்படியாக ஒரு இருபத்தி மூன்றாயிரம் பாலிசிகளை வந்து இது வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க இந்த பிரான்ச்ல அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து குறிப்பாக இங்கே இந்த ஆர்கே நகர், ராயபுரம், திருவொற்றியூர் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணா அது வந்து கொஞ்சம் பின்தங்கிய பகுதி அப்படின்ற மாதிரி இருக்கும். இதன் வளர்ச்சிக்காக தொடர்ந்து அரசாங்கத்தில் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்று என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்து திட்டங்களை அறிவித்திருக்கிறார். சொன்னப்ப கூட சொன்னாரு, இரண்டு முறை ஒரு பெரும் அளவில் வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு முக்கிய காரணம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்திருக்கக்கூடிய பல திட்டங்கள் மக்கள் செயல்பாடுகள். குறிப்பாக கொரோனா காலத்துலலாம் வந்து எல்லாருமே வீட்டில் வந்து உட்கார்ந்து இருந்த நேரத்துல எங்களுடைய அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று அந்த கொரோனா பேஷண்ட்டை வந்து அந்த அந்த கவசத்தெல்லாம் போட்டு போய் அந்த மாஸ்கெல்லாம் போட்டு போய் பார்த்தாரு அப்படின்றதே ஒரு மக்களுடன் இந்த கழகம் இருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. அந்த விதத்தில் எங்களோட முதலமைச்சர் வந்து அவர் பதவி ஏற்கும் பொழுது சொன்னது, இரண்டு கண்களாக நாங்கள் எங்கள் ஆட்சியில் கருதுவது அப்படின்றது வந்து கல்வி மற்றும் மருத்துவம் அப்படின்றது. அந்த விதத்துல நீங்க வந்து அந்த வகையில் நீங்களும் மருத்துவத்திற்காக பல திட்டங்களை உங்கள் சிஎஸ்ஆர் மூலமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த சிஎஸ்ஆர் மூலமாக நீங்க வந்து இந்த மும்பை அங்கெல்லாம் செலவு பண்றதை விட சென்னையிலேயே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய பகுதி தான் மிகவும் பெருமைக்குரிய. இங்கே இருக்கும் பள்ளிகள், இங்கே இருக்கும் மருத்துவமனைகள், அதற்கெல்லாம் நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா பெரும் அளவில் அதாவது யாருக்கு உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு அது சென்று அடையும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பண்ண வேண்டியதுதான், எல்லா இடத்துலையும் ஒரு பொருளாதாரத்தை பின்தங்கிய மக்கள் இருப்பாங்க. ஆனா பெருமளவில் இங்கே இருப்பதால் அந்த திட்டங்களை முடிந்தாலே இங்கேயே உங்களுடைய தலைமை அலுவலகத்திடம் சொல்லி நீங்கள் வந்து அதை கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் அறுபத்தி ஒன்பதாவது அனிவர்சரி வார விழா வாழ்த்துக்கள். முதல்ல வந்து நம்ம சீஃப் கெஸ்ட் சார் வந்திருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த படிப்பாளி, சிறந்த மனித நேயமுள்ளவர், சிறந்த வந்து அரசியல்வாதி. ஏன்னா சிறந்த நிறுவனத்துக்கு ஒரு நபரை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா சிறந்த நபர் அவரை தான் தேடுறாரு. அதனால வந்து உங்களை welcome பண்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். சார் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த மெடி படிப்பாளருக்கு வந்து காரணம் அவர் வந்து எம்எம்சியில வந்து எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க. அந்த பிஜி வந்து பாத்தீங்கன்னா சர்ஜரியில வந்து ராமச்சந்திரால படிச்சு, ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ். அப்புறம் வந்து எம்எஸ் சர்ஜரி, ஜெனரல் சர்ஜரி பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து நம்ம ஸ்டான்லியில படிச்சிருக்காரு. ஸ்டான்லில எல்லாம் பெஸ்ட் அது. இது மட்டும் இல்ல, அவரு வெளிநாட்டுல வந்து படிச்சிருக்காங்க. எடின்பர்க் சார், எடின்பர்க்ல வந்து அங்க எம்ஆர்சிஎஸ் வந்து எம்ஆர்சிஎஸ் படிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். இது வந்து அவர் இதோட போல அது சிறந்த வந்து பயிற்சி வந்து அவர் பண்ணியிருக்காங்க. தாய்வான், அப்புறம் பிரேசில்ல ஒரு வேர்ல்டு ரினவுண்டு காஸ்மெட்டிக் சர்ஜன் வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, டாக்டர் இவோன் பிட்டர் கை. வேர்ல்டுல ஃபேமஸ் வந்து அவரு டாக்டரு. அவர்கிட்ட வந்து சார் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. அப்புறம் எவ்வளவு பெரிய ஒரு பெரிய சிறப்பா பண்ணியிருக்காங்க தெரியும். இது மட்டும் அல்ல, யூகே, யூரோப், யூஎஸ்ஏ போன நாடுகள்ல பயிற்சி பெற்றிருக்காங்க. ஸோ அதுல வந்து ஒரு உச்சத்தை அடைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, அவர் சிறந்த வந்து மக்கள் நம்பிக்கை பெற்றதுக்கு காரணம் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐந்து லட்சம் ஓட்டுகள்ல வந்து ஜெயிச்சிருக்காங்க. வித்தியாசம் பாத்தீங்கன்னா மூணு லட்சம் ஓட்டுகள். பாருங்க எவ்வளவு மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்காங்க. அதுல ஒரு சிறந்த இருக்காரு. அப்புறம் இன்னொரு பார்த்தா சிறந்த பிலாந்திரபிஸ்ட் சொல்லுவாங்க, மனிதநேயம் உள்ளவர். அது என்னன்னு பார்த்தா டூ தௌசண்ட் பிப்டீன் ஃபிளட், அப்புறம் வரதா புயல், அவரோட செயல்பாடெல்லாம் உங்களுக்கு தெரியும். சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா கொளத்தூர் பகுதியில ஒரு சொந்த காசுல லாரியில வந்து தண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய விஷயம், அந்த இது பாராட்ட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்ல, அவர் டாக்டர் சார்ன்றது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கோவிட் சமயத்துல, கோவிட் இருக்கு இல்லையா, இப்ப நிறைய நிறுவனங்கள் இருக்கு, நிறைய வாங்கல. சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் இருக்கு. நம்ம கூட சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் நான் பேசும்போது பேசுறேன். சார் வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி ஹாஸ்பிட்டல் கொடுத்துருக்காங்க. அந்த அளவு ஒரு மகத்தான சேவையை பண்ணியிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்ல, சிறப்பா பண்ணியிருக்காங்க. கம்பெனி எல்லாம் போய் பார்த்து ஃபண்ட்ஸ் வாங்கி மக்களுக்கு சேவை செய்துட்டு இருக்காரு. அதனால தொடர்ந்து அவர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நம்ம எம்பி சார் வந்து வட சென்னை பாராளுமன்ற எம்பி சார் இப்போ வந்து உங்கள் அனைவரும் சார்பாக அந்த குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தெரியும், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிரான்ச், ஆயிரத்துக்கு மேல சேட்டலைட் ஆபீஸ் இருக்கு. ஸோ பெரிய நிறுவனமா வளர்ந்துருக்கு. அது காரணம் என்னன்னா அனைவரோட சப்போர்ட்டோட தான் இவ்வளவு ஆலமரம் மாதிரி விளங்கி இருக்கு. இன்னும் ஸ்டில் அது வந்து சப்போர்ட் வந்துட்டே இருக்கு. அதுல சில இது பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பர்ஃபார்மன்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஏழு பாலிசிகள் வந்து ஒரே நாள்ல உலகத்துல எந்த நிறுவனமும் செய்யல. அது எல்ஐசி வந்து பண்ணி கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம் பெற்றிருக்கோம். அதுக்காக உழைத்த அனைத்து நண்பர்களுக்கும் பாராட்டுகள், அஹ் முகவர்கள் நண்பர்களுக்கும் பாராட்டுகள். அது பரிசு வச்சு கொடுத்துட்டோம். ஸோ நிறைய வந்து நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கு. ஐயா கொஞ்சம் அதை பத்தி சொல்லுவாங்க, நம்மளை பத்தி, எல்ஐசி பத்தி அவங்க சொல்லுவாங்க. மெயினா என்னன்னா அந்த மாதிரி நாமளும் வந்து கோல்டன் ஜூபிலி ஃபண்டுன்னு சொல்லி வச்சிருக்கோம். சார் அன்னைக்கு நம்மகிட்ட மீட் பண்ணும்போது கேட்டாங்க, அதை தான் ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, நீங்க என்ன செய்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. ஜி கோல்டன் ஜூபிலி ஃபண்ட்ல சிஎஸ்ஆர்ல அதுல பாத்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாம பண்ணிருக்கோம்னு சொல்றோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது people's money for people's welfare, அதாவது யோகக்ஷேம இஸ் மகாமயம்னு சொல்லுவாங்க. பீப்புள்ஸ் அந்த வெல்ஃபேர் is our responsibility, அதான் மோட்டோவோட போறோம். நம்ம ஆக்சுவலா வெளிநாடுகள்ல பண்றது இல்ல. இந்தியாவுல பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்ல இருபது லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு கோடிகளை வந்து நாம லாஸ்ட் இயர் இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். State government other government guaranteed marketable பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுபத்தி எட்டு கோடிகள். அதே போல ஹவுசிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்க, ஹவுசிங்ல அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று கோடி. பவர், இந்த பவர் லைட் எல்லாம் இருக்கு இல்லையா, நாட்டோட வளர்ச்சிக்கு தான் பண்ணிட்டு இருக்கு எல்ஐசி. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பதினோரு கோடிகள். இரிகேஷன் வாட்டர் சப்ளை இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, சீவேஜ் எல்லாம், அதெல்லாம் வந்து நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி. இப்போ ரோடு, போர்ட்டு, பிரிட்ஜஸ், ரயில்வே, இதுக்கெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு தான் கொடுக்குறாங்க அந்த எல்ஐசி. ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொண்ணூறு கோடிகள். அதர்ஸ் டெலிகாம் சேர்த்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி எழுபது கோடிகள். மொத்தம் நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. மொத்தம் பார்த்தா முப்பத்தேழு லட்சத்தி பத்தொன்பது கோடிகளை வந்து என்ன பண்றோம், இந்த பொதுமக்களுக்கான பயன்பாடு தான் செய்யறோன்றதை தெரிவிச்சுக்கிறோம். அது எல்ஐசி என்ன சொல்ற, சர்வீஸ் ஆர்கனைசேஷன், சர்வீஸ் நோக்கத்தோட வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் இருக்கு நம்ம எல்ஐசி எல்லாம் பல்வேறு நாடுகளுக்கு. அது கோல்டன் ஜூபிலி ஃபண்ட் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஆரம்பிக்கிறது பட்டது. சிஎஸ்ஆர் என்ன பண்றது, ஒரு நிறுவனம் இருந்தா அது it should be socially responsive organisation, சொசைட்டிக்கு ஏதாவது செய்யணுங்க. இப்ப நிறைய நிறுவனங்கள் லாபம் வருதுன்னா அதுல ஏதாவது டூ பர்சன்ட் அந்த மாதிரி ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கு. நம்ம லாபத்தோட இல்ல, சர்வீஸா இருக்கு, அதுல வந்து செய்துட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா வந்து இங்க நிறைய வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு charitable government run hospital Mumbai, Bangalore, Chennai, Kolkata, Hyderabad, Thiruvananthapuram, mostly for treatment of cancer. நம்ம அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டல் கூட நம்ம வேன் வந்து கொடுத்துருக்கோம், வேன் கொடுத்துருக்கோம். ஏன்னா நான் அது அடையாறு மேனேஜரா இருக்கும்போது இன்ஸ்பெக்ட் பண்ண சொன்னாங்க. அதை பார்த்துட்டு வந்தேன். பிரமாதமா அது இதா இருக்கு. இது ஸ்கூலுங்கள்ல பஸ் எல்லாம் கொடுக்கறது இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் மோர் தென் இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி வந்து டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவுன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ப்ராஜெக்ட்ஸ்ல நாடு முழுக்க கொடுத்துருக்காங்க. சரி, இது மட்டும் இல்ல, ஏழை குழந்தைகள் படிப்புக்காக கோல்டன் ஜூபிலி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் கொடுக்குப்பாரு எல்ஐசி. அது என்ன பாத்தீங்கன்னா, இந்த எக்கனாமிக்கலி வீக்கர், ரொம்ப பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு, குழந்தைகளுக்கு என்ன பண்றாங்க, ஹையர் எஜுகேஷனுக்காக பையெல்லாம் அது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டெமோக்ரஸில நாலு பில்லருங்க. அதுல ஒரு பில்லர் எக்ஸிகியூட்டிவ்னு சொல்லுவாங்க, இன்னொரு பில்லர் வந்து லெஜிஸ்லேட்டிவ், இன்னொரு பில்லர் வந்து பிரஸ், இன்னொரு பில்லர் ஜுடிஷியரி. அதுல ஒரு பில்லர் வந்து நம்ம சார் லெஜிஸ்லேட்டிவ் பார்லிமெண்டரி கைத்தட்டும் சிறப்பாக சட்டத்தை இயற்றப்படுறது. சட்டத்தை அங்கதான் ஏற்ற, நமக்கான தேவைகளை சட்டங்கள் வந்து அங்கதான் ஏற்றப்படுகிறது. லோக்சபா பார்லிமெண்ட்ல ராஜ்யசபால அப்ரூவ் ஆகி பிரசிடென்ட்டுக்கு போது அது சட்டமாகுது. சோ அந்த எக்கானமி, நம்ம பொருளாதாரம் நல்லா இருக்குன்னா சார் அதுல ஒரு பில்லரா இருக்காங்க. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது பதினோரு கோடியே நாற்பது லட்சம் கொடுத்துருக்கோம். பத்தாயிரத்தி ஆறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஸ்காலர்ஷிப். இப்ப மே மாதங்கள்ல அது கூப்பிடுவோம். அதே போல தொடக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எண்பது கோடி அறுபத்தி எண்பது கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் வந்து இந்த கோல்டன் ஜூபிலி ஃபண்ட்ல இருந்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்து கிளைம் செட்டில்மெண்ட் உடனே உடனே பண்ணிடுறோம். சர்வீஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இப்ப டிஜிட்டல் ஆகி போச்சுங்க. டைவ்னு ஒரு project, dive digital enhancement value enhancement ஒன்று ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. சமராகா சொல்லி ஏஜென்ட்ஸ்க்கு ஒரு ப்ராஜெக்ட், சேல்ஸ் சாத்தி, சூப்பர் சேல்ஸ் சாத்தி ஏஜென்ட்ஸுக்கு எல்லாமே கிடைக்கிற மாதிரி பண்ணிருக்கோம். இப்ப இந்த காலத்துல டிஜிட்டல் மயம் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி எல்ஐசி மயம் அது மாத்திக்கணுங்க. அப்பதான் நம்ம ரெலவெண்டா மார்க்கெட்ல இருக்க முடியும். அதுக்காக டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்ஸ் நிறைய, கஸ்டமர் வர தேவையில்ல, ஆன்லைன்ல பிரீமியம் கட்டுறது. அதே போல ஏஜென்ட்ஸுங்க வந்து அந்த டேஷ்போர்ட் அங்கேயே அவங்க இது பாத்துக்கிறது. சோ அந்த மாதிரியான சர்வீஸ் வந்து இப்ப டிஜிட்டலா ஆயிட்டு இருக்கு. இந்த உலகம் வந்து டிஜிட்டல் மயமா இருக்கனால நம்மளும் அது மாறலன்னா கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால என்ன பண்றோம், டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி ஒரு இன்னும் மென்மேலும் வந்து அனைத்தவரோட ஆதரவோட இந்த நிறுவனம் வந்து இன்னும் நிறைய ஆண்டுகள் வந்து இருக்கும், சிறந்த சேவை செய்யும். இது காரணம் வந்து மக்களோட நம்பிக்கை தான். ஒரு நிறுவனம் எழுபது வருஷம் இருக்குன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்ஐசி ஆரம்பிக்கும் போது நூறு நிறுவனங்கள், இப்ப இருக்கிறது ரெண்டு மூணு தான் இருக்குது. அதனால அந்த ஆறு நம்பிக்கை, இப்ப சார் எப்படி இருக்காங்க, அந்த நம்பிக்கை செயலால் தான் வந்து வர முடியுது. அது போலதான் நிக்கணும்னா அந்த சிறந்த நேம் இருக்கணும். அதே போல சேவை இருந்தா எக்காலத்துக்கும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கலாம்னு சொல்லிட்டு அனைவருக்கும் வாழ்த்து கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.